இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி, ஏன் kalki திரைப்படத்தோட போஸ்டர் எல்லாமே வந்து இங்கிலீஷில் இருக்குது, தமிழ்லையும் இல்லை மற்ற லாங்குவேஜ்லையும் இல்லை? இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். இதை பற்றி வந்து ஒருத்தர் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அதனாலே வந்து இதுக்கான விளக்கத்தை வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அதாவது வந்து kalki ஒரு ஆறுநூறு கோடி பட்ஜெட்டில் வந்து உருவாகிற திரைப்படம். ஸோ சமீப காலத்தில் வந்து நிறைய தமிழ் திரைப்படங்கள், நிறைய இங்கிலீஷ் திரைப்படங்கள், மற்ற லாங்குவேஜ் திரைப்படங்கள் எல்லாமே வந்து இங்கிலீஷ் டைட்டிலாக தான் வந்து ரிலீஸ் பண்ணி கொண்டு வருகிறார்கள். ஏன் இங்கிலீஷ் டைட்டில் நிறைய திரைப்படத்துக்கு வைக்கிறாங்கன்னா, ஸோ இப்போ தமிழ் டைட்டில் வச்சா தமிழ் ஆடியன்ஸ்க்கு மட்டும் தான் கவர் ஆகும். ஸோ அது இங்கிலீஷ் டைட்டிலாக மாற்றி வேறு வேறு லாங்குவேஜில் ப்ரொமோட் பண்ணலாம். ஆனால் வந்து படத்தோட போஸ்டர் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் ஆகிறதுனால வந்து இது வேறு படம் அது வேறு படம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாரும் வந்து இங்கிலீஷ் டைட்டில் வைக்க ஆசைப்படுறாங்க. லைக் வந்து தளபதி அவர்களோட கோட், அதுக்கப்புறமா மாஸ்டர், இந்த மாதிரி வந்து இங்கிலீஷ் டைட்டிலை யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து kalki அப்படிங்கிற ஒரு டைட்டிலும் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ சில பேர் வந்து kalki அப்படிங்கிற லெட்டரை வந்து தமிழில் கூட நீங்கள் ப்ரொமோட் பண்ணலாமா, ஏன் தமிழில் வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். மற்ற லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். கம்ப்ளீட்டாக வந்து ஒரே ப்ரொமோஷனாக தான் வந்து kalki திரைப்படக்குழு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் தமிழ், ஹிந்தி, மலையாளம், அது மட்டும் இல்லாமல் ஹாலிவுட், பாலிவுட் அந்த மாதிரி வந்து எல்லா சைடும் வந்து kalki அப்படிங்கிற இங்கிலீஷ் வேர்டை மட்டும் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து படத்துக்கு வந்து மிகப்பெரிய ப்ரொமோஷன் ட்ரிக்காக தான் யூஸ் ஆக போகிறது. கண்டிப்பாக வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா வந்து இந்த ஒரு ப்ரொமோஷன் ட்ரிக்கை நிறைய படக்குழு வந்து ஃபாலோ பண்ண வாய்ப்புகள் இருக்குது.